முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது பூசை அறையில் வைக்கப்படுகின்ற தீர்த்தங்கள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் தீர்த்தங்கள் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக புனித நதிகரையில் இருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீரை நமது வீட்டு பூசை அறையில் வைக்கும் பொழுது தீர்த்தம் என்று உருபெறுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா வாறு புனித நதிகரையில் இருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீரை தீர்த்தமாக பாவித்து வழிபாடு செய்த பிறகு அந்த தீர்த்தமானது அசுத்தம் அடைந்து விட்டால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அன்பர்கள், அவ்வாறு அசுத்தம் அடைந்து விட்டால் அசுத்தம் அடைந்த அந்த தீர்த்தத்தை ஏதேனும் ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டுவிட்டு மீண்டும் புதியதாக புனித நதிகரையில் இருந்து தண்ணீரை கொண்டு வந்து தீர்த்தமாக பாவித்து வழிபாடு செய்ய துவங்கிவிடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அன்பர்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நமது வீட்டு பூசை அறையில் வைக்கப்படுகின்ற தீர்த்தங்களை பள்ளி போன்ற ஜீவராசிகள் அந்த தண்ணீரை அருந்திவிட்டால் அது நன்மையான பலனை தருமா அல்லது தீமையான பலனை தருமா என்று கேட்கக்கூடிய அன்பர்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக நமது வீட்டு பூசை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களானது இது போன்ற ஜீவராசிகளினுடைய வடிவமாகவே கருதப்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாம் வைக்கக்கூடிய அந்த தீர்த்தங்களானது இறை சக்தி ஏற்றுக்கொண்டு விட்டது என்பதை உணர்த்தும் விதமாகவே இது போன்ற ஜீவராசிகள் அந்த தண்ணீரை அருந்துகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போன்ற தீர்த்தங்களில் ஈ போன்ற ஜீவராசிகள் விழுந்து இறந்து இருந்தால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இவ்வாறு நிகழ்வது என்பது இயற்கையான ஒரு நிகழ்வுதான். ஆக இதை குறித்து எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. அவ்வாறு நிகழ்ந்திருந்த அந்த தீர்த்தங்களை ஓடக்கூடிய ஏதேனும் நீர்நிலைகளில் இட்டுவிட்டு அல்லது கால் பாதம் படாத ஏதேனும் ஒரு பூஜாடிக்கு அடியிலோ அல்லது மரங்களினுடைய அடியிலோ இட்டுவிட்டு மீண்டும் புதியதாக புதிய தீர்த்தங்களை வைத்து வழிபாடு செய்ய துவங்கி விடலாம் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது வீட்டு பூசை அறையில் தீர்த்தங்கள் என்று சொல்லப்படுகின்ற தண்ணீரை வைப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், ஐம்பூதங்களில் ஒரு பூதமாக விளங்கக்கூடிய தண்ணீரினுடைய அதிர்வலைகளாகப்பட்டது, அந்த சக்தி அலைகளாகப்பட்டது நமது உடலிலும் சீராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நீர் வளங்களாகப்பட்டதும் நமக்கு வளத்தை தந்தருள வேண்டும் என்பதற்காகவும் நமது வீட்டு பூசை அறையில் ஐம்பூதங்களில் ஒரு பூதமாக விளங்கக்கூடிய தண்ணீரினுடைய சக்தியையும் வைத்து நாம் இணைத்தே வழிபாடு செய்து வருகின்றோம் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.